சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசி பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சமி திதி 8:28 இரவு வரை, பின் சஷ்டி திதி. திருவோணம் நட்சத்திரம் 7:37 காலை வரை, பின் அவிட்டம் நட்சத்திரம். வியாகதம் நாம் யோகம் 2:20 நாழிகை வரை, பின் கர்சனம் நாம் யோகம் 52:17 நாழிகை வரை, பின் வஜ்ரம் நாம் யோகம். கவுளவகரணம் 3:17 நாழிகை வரை, பின் தைத்துலகரணம். சித்த யோகம் 4:03 நாழிகை வரை, பின் மரண யோகம். ராகு காலம் 4:35 முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12:17 முதல் 1:43 வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் 2:09 முதல் 4:34 வரை. இரவு 9:39 முதல் 12:39 வரை. இன்று நாள் அசுபம். மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசி அசுவினி நட்சத்திர பலன்கள். நீண்ட காலமாக தடைபட்டிருந்த காரியங்களில் தடை விலகி நற்பலன் உண்டாகும். உங்களது ஆடம்பர தேவைகள் நிறைவேறும். உங்களது பணியிடத்தில் சுமூக நிலை நீடிக்கும். பரணி நட்சத்திர பலன்கள். உங்களது பணியிடத்தில் இருந்த பொருளாதார பிரச்சனைகள் சரியாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். பண நெருக்கடி விலகி எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, கார்த்திகை 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். உத்தியோக வழிகளில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். குடும்ப பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகள் கிட்டும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகத்தில் நற்பலன் உண்டாகும். வணிகர்கள் சிறந்த பொருளாதார முன்னேற்றம் அடைவார்கள். மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாய பலனை அடைவார்கள். பெண்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் கிரக அமைவுகள் சுக்கிரன், குரு, செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 6, 3, 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. மிதுன ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். தொழில் போட்டிகள் விலகி உங்களுக்கான அதிர்ஷ்ட தன வருவாய் கிட்டும். மிருகசீரிசம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். நண்பர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். திருவாதிரை நட்சத்திர பலன்கள்.
உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். பூர்வீக மேன்மை உண்டாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, கடகத்திற்கு அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரைகள் சூரியன், குரு, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிவப்பு, வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன். கடக ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உறவினர்களிடம் நற்பலன் உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். இனபந்துக்கள் ஒன்று கூடுவார்கள். தொழிலாளர்களிடம் சுமூக நிலை ஏற்படும். பூசம் நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த பணச்சிக்கல் விலகும். சொத்து வழி வருவாய் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். உங்களது குடும்ப தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். உத்தியோக மேன்மை கிட்டும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் கிரக அமைவுகள் சனி, சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 8, 6, 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெண்மை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். சிம்ம ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உத்தியோக உயர்வு கிட்டும். எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். உங்களது எதிர்ப்பு போட்டிகள் விலகும். பண வரவு திருப்தி தரும். மகம் நட்சத்திர பலன்கள். குடும்ப கஷ்டம் விலகி தன வருவாய் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பண விஷயங்களில் இருந்த சண்டை சச்சரவுகள் தீரும். பூரம் நட்சத்திர பலன்கள். உங்களது வாகனம், இயந்திரங்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்களது வாழ்க்கை துணையின் உத்தியோக வழிகளில் உயர்வு உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக இடங்களில் உங்கள் தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த பணச்சிக்கல் விலகி வரவேண்டிய தனலாபம் கிட்டும். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரைகள் செவ்வாய், குரு, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 9, 3, 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். கன்னி ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உங்களது வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். உங்களது பூர்வீகம் புத்திரர் வழி பிரச்சனைகள் சரியாகும். புத்திரர் வழியில் ஆதாயமான பலன்கள் உண்டாகும். உத்திரம் 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். எதிர்பார்த்த பண வரவுகள் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திர பலன்கள். சகோதரரால் அனுகூலம் கிட்டும். அரசு காரியங்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும்.
சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். சுபகாரிய வழி செலவுகள் ஏற்படும். புதிய தொழில் முயற்சிக்கான முதலீடுகள் செய்வீர்கள். துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் கிரக ஓரைகள் சூரியன், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 6, 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. துலாம் ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். வாகன வழி பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். பழைய பாக்கிகள் அடைபடும். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். சித்திரை 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது குடும்ப குழப்பங்கள் சரியாகும். பணச்சிக்கல் தீரும். சுவாதி நட்சத்திர பலன்கள். தொழில்துறையினருக்கு பொருளாதார நிலைகளில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது திருமண சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்திற்கு அதிர்ஷ்டம் தரும் கிரக அமைவுகள் சனி, சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 8, 6, 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெண்மை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். விருச்சக ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உங்களது திருமண சுபகாரிய தேவைகளுக்கான செலவுகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். புத்திரர் வழி பிரச்சனைகள் சரியாகும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் உண்டாகும். அனுசம் நட்சத்திர பலன்கள். உங்களது கடின முயற்சியின் பலனாக பணச்சிக்கல் தீரும். கேட்டை நட்சத்திர பலன்கள். எதிர்பார்த்த தனவரவு கிட்டும். புத்திரர் வழி பிரச்சனைகள் சரியாகும். உங்களது குடும்ப தேவைகள் நிறைவேறும். தனுசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் கிரக அமைவுகள் சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 6, 3. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு குரு பகவான். தனுசு ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். பூர்வீக சொத்து வழி வருவாய் கிட்டும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். புத்திரர் வழி பணவரவு உண்டாகும். மூலம் நட்சத்திர பலன்கள். தந்தையாரின் ஆதாய பலன்கள் உண்டாகும். குடும்பத்தில் தேவைகள் நிறைவேறும். உங்களது வியாபாரத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். பூராடம் நட்சத்திர பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கிய விஷயங்களில் நற்பலன் உண்டாகும். வீடு, வாகனம், இயந்திர வழி பிரச்சனைகள் சரியாகும். உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள்.
வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். தந்தையாரிடம் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அரசு காரியங்களில் இருந்த தடை விலகி நற்பலன் உண்டாகும். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் கிரக அமைவுகள் செவ்வாய், குரு, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 9, 3, 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. மகர ராசிக்கு கொடுக்கும் பலன்கள். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் உங்களது தொழிலில் மேன்மையான பொருளாதார நிலையை அடைவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை, சுகபோக செலவுகள் ஏற்படும். உத்திராடம் 2, 3, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் இருந்த தடைகள் விலகி உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும். குடும்ப சிக்கல் விலகும். திருவோணம் நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். சுபகாரிய முயற்சிகள் பயனளிக்கும். அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது பூர்வீகம் சொத்து வழி வருவாய் கிட்டும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரைகள் சூரியன், குரு, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு குரு பகவான். கும்பராசிக்கு கொடுக்கும் பலன்கள். நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த காரியங்களில் நற்பலன் உண்டாகும். அரசு வழி அனுகூலம் கிட்டும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அவிட்டம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். போலீஸ் சீருடை பணி சம்பந்தமான அரசு முயற்சிகளில் அனுகூலம் உண்டாகும். சதயம் நட்சத்திர பலன்கள். குடும்ப குழப்பங்கள் சரியாகும். வேலைப்பளு அதிகமாகும். உங்களுக்கான பண வரவுகள் திருப்தி அளிக்கும். பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். குடும்ப தேவைகள் நிறைவேறும். வாகன யோகம், சொத்து யோகம் கிட்டும். மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் கிரக ஓரைகள் சனி, சுக்கிரன், குரு, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 8, 6, 3, 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு குரு பகவான். மீனராசிக்கு கொடுக்கும் பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த பணச்சிக்கல் விலகும். உங்களது தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில்முறை பயணங்கள் பயனளிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். உங்களது வியாபாரத்தில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திர பலன்கள். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உங்களது பொருளாதார தேவைகள் நிறைவேறும். பூர்வீக வழி வருவாய் கிட்டும். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.